வெள்ளம் உறுதியாகியிருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு இருக்கும், மிக கனமழை மற்றும் அதி கனமழையும் எதிர்பார்க்கலாம். அறிவித்தபடி எந்த மாற்றமும் இல்லை. எல்லா பகுதிகளுக்கும் மழை கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே பலத்த மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்கப்படும். தமிழக கடலோர மாவட்டங்களில் மிக தீவிரமான மழை பொழிவுகள் பதிவாக வாய்ப்புள்ளது. அதாவது கிட்டத்தட்ட 4-5 நாட்களுக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது விடாம நமக்கு வந்து பதிவாகும். எப்பொழுது முதல் கனமழைன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நாளை முதலாகவே நமக்கு மழையானது தொடங்க வாய்ப்பு இருக்கு. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற டெல்டா பகுதிகள் முழுவதுமாகவும், அதுக்கப்புறம் கடலோர மாவட்டங்களிலும் மிக தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறதும் நிச்சயமாக பதிவாகும். இந்த மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது தொடர்ந்து டெல்டா மட்டும் இல்லை, வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் மிக அதிகமாக எதிர்பார்க்கலாம். எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை வரும் அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பல நாட்களாக சொல்லியிருந்தோம். அதே தான் நாளை முதல் 25 முதல் 30 வரை இந்த 4 முதல் 5 நாட்கள் 6 நாட்கள் வரைக்குமே நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். டெல்டா பகுதிகளில் அதிகபட்ச மழை பொழிவு பெய்யக்கூடிய நாட்கள் 27, 28, அதாவது அடுத்து வரக்கூடிய இந்த புதன்கிழமை வியாழக்கிழமைகளில் ரொம்ப அதிகமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. செவ்வாய், புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் நமக்கு வந்து அதி கனமழையானது நிச்சயமாக கடலோர மாவட்டத்தில் பதிவாகும். பல்வேறு பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை முதல் மிக கனமழையும் வெளுத்து வாங்க வாய்ப்பு இருக்கு. எல்லா பகுதிகளுக்குமே ஃப்ளட்டு வராதுங்க. குறிப்பிட்டு சில பகுதிகள், அதாவது கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு தான் ஆபத்துகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு ஆபத்துகள் சற்று அதிகம். ஆகவே நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் பெரும்பாலும் மிக கனமழை முதல் அதி கனமழையும், கடல் ஒட்டி இருக்கக்கூடிய வேளாங்கண்ணி, வேதாரண்யம், தரங்கம்பாடி, சீர்காழி போன்ற பகுதிகளில் அதீத கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புண்டு. ஒரு தொடர் கனமழை சென்னை முதல் புதுக்கோட்டை வரை பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழை எச்சரிக்கையானது கண்டிப்பாக பதிவாகிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திலும் கனம் முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் 26, 27 மற்றும் 28 தேதிகளில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதனால் கடலோர மாவட்டத்தில் எல்லா பகுதிகளுக்குமே நல்ல ஒரு தீவிரமான மழை உண்டு. அதனால லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கனமழையினுடைய தீவிரம் ஒவ்வொரு நாளுமே இருக்கு. முதற்கட்டமாக வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதி உருவாகி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று, அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தமிழக கடற்கரை நோக்கி நகர்ந்து முதலாவதாக நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களில் அதிக மழை பொழிவை கொடுத்து, அதுக்கப்புறம் கடலூர் மற்றும் புதுச்சேரி போன்ற பகுதிகளில் அதிக மழை கொடுத்த பிறகு படிப்படியாக சென்னை நோக்கியும் தாழ்வு பகுதியான தொடர்ந்து நகர்ந்து வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக தீவிரமான மழையும் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இடைவிடாத மழை பொழிவு பெரும்பாலான மாவட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஒரு தீவிரமான மழை அப்படிங்கிறது எல்லா இடங்களுக்குமே எதிர்பார்க்கலாம். ஒரே நேரத்தில் ஒரே நாட்களில் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. இடைவிடாத மழை பொழிவுகள் எல்லா இடங்களுக்குமே இடைவிடாத மழையானது ரொம்ப தீவிரமாக எதிர்பாருங்க. இடைவிடாத கனமழையும் தொடர்ந்து 4 நாட்கள் இருக்கும் அப்படிங்கிறதுனால தாழ்வான பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. மழை தீவிரம் பொறுத்த வரைக்கும் 20 முதல் 30 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கடலோரம் மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் எதிர்பார்க்கப்படுது. உள் மாவட்ட பகுதிகள் மற்றும் தென் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையானது அதிகரிக்கும். ஆனால் கடலோரத்தில் பெய்யக்கூடிய அதே மிக கனமழை உள் மாவட்டத்தில் வரப்போறதில்ல. உள் மாவட்டத்தில் மிக கனமழை மட்டுமே எதிர்பார்க்கலாம். கனமழை அதே போல தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களிலும் கனமழை மட்டுமே பதிவாகும். இந்த அதி கனமழை, அதீத கனமழை எல்லாமே சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய பகுதிகளிலேயே நல்ல ஒரு தீவிர மழையானது இந்த இடங்களுக்கு இருக்கும். காற்றுடைய பாதிப்புகள் குறித்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பலமான காற்று வீசுமா அல்லது இந்த தாழ்வு பகுதி புயலாக மாறுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தற்போதைய நிலவரப்படி காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். ஆனால் அது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாகவே இருக்கு. அதுவும் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் அது புயலாகவே மாறினாலும் நமக்கு காற்றுனால எந்த பாதிப்பும் இருக்க போறதே கிடையாது. 30 கிலோமீட்டர் வேகத்திலிருந்து 40 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரைக்காற்று முதற்கட்டமாக பலமாக வீசும். அதுக்கப்புறம் 26, 27 தேதிகளில் 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் கடல் ஒட்டிய பகுதிகளை தரைக்காற்று மட்டும் பலமாக வீச வாய்ப்பு இருக்கு. கடல் ரொம்ப சீற்றமாக இருக்கும். கடல் கொந்தளிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்றபடி தீவிரமான கனமழை அல்லது தீவிரமான காற்று பாதிப்பு அப்படிங்கிறதுல மழை பாதிப்புகள் தான் ரொம்ப அதிகமாக காணப்படும். ஆகவே நமக்கு காற்று ரொம்ப குறைவா இருக்கு அப்படிங்கிறதுனால குறுகிய நேரங்கள்ல அதிக மழை பொழிவுங்கிறது பதிவாகிடும். ஏன்னா காற்று ரொம்ப அதிகமா இருந்துச்சுன்னா மழை சற்று குறைவதற்கான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனா காற்று இல்லாத மழை பொழிவு அப்படிங்கிறதுனால ஒரு குறுகிய நேரங்கள்ல அதிக கனமழை அப்படிங்கிறது இருக்கும். தாழ்வான பகுதிகள்லாம் ரொம்ப அதிகப்படியான மழை பொழிவுகள் அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்புள்ளது. ஒரு தொடர் மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களிலும் இடைவிடாமல் நமக்கு தொடர்ந்து பதிவாகும். இத்தனை நாட்கள் நிறைய இடங்கள்ல மழை வராத பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு சொல்லி மழை சரிவர பெய்யாத பகுதிகள் நிறைய மாவட்டங்கள் இருக்கு. இது வரைக்கும் ஒரு 3 மாவட்டங்கள், 4 மாவட்டங்கள் மட்டும்தான் நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைச்சிருக்கு. மழை சரிவர பெய்யாத பகுதிகள்னு எடுத்து பார்க்கும்போது நிறைய மாவட்டங்கள் இருக்கு. அந்தந்த பகுதிகளுக்கும் நல்ல ஒரு மிக தீவிரமான மழையானது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். மழை பெய்யாத பகுதிகளுக்கும் பலத்த மழையானது வெளுத்து வாங்கி விட்டுரும். ஒரு தொடர் கனமழைக்குள்ள நம்ம போக போறோம். ஏதோ ஒரு நாள் 2 நாள் மழை பொழிவுல 4 நாட்களும் மிக தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சற்றே எச்சரிக்கையாகவும் மிகவும் உஷாராக இருந்துக்கோங்க. மழை பெய்யாத இடங்களுக்கும் மிக கனமழையானது ரொம்ப தீவிரமாக பதிவாகும். மிக கனமழை மற்றும் அதி கனமழையும் தமிழ்நாட்டில் அநேக இடங்களில் எதிர்பார்ப்புகள் இருக்கு.
சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் கனமழை இருக்கும். அதில் வந்து மிக கனமழை, அதி கனமழை எல்லாம் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம் எந்தெந்த பகுதிகளுக்கு அதி கனமழை மற்றும் அதீத கனமழை இருக்கும்னு. கடலூர் முதல் நாகை வரைக்கும் அதீத கனமழை கூட எதிர்பார்க்கலாம். 20 அல்லது 25 சென்டிமீட்டருக்கு மேலாகவும் மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக கொட்டித்திருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுகள் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் ஒரே நேரங்களில் நிறைய மாவட்டத்தில் வரப்போகுது. 15 மாவட்டங்கள், 20 மாவட்டத்திற்கு ஒரே நேரத்தில் எல்லா பகுதிகளுக்குமே கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க போது ஒரு தொடர் மழையாக எதிர்பாருங்க. கடலோர மற்றும் கடல் ஒட்டிய இடங்கள் கண்டிப்பாக நமக்கு மழை தீவிரம் அதிகமாக இருக்கும். ஒருவேளை திசை மாறிடுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. டைரக்ஷன் சேஞ்சிங் ஏதாவது இருக்குமா, ஏதாவது டைரக்ஷன் ஏதாவது மாறிடுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. தற்போதைய நிலவரப்படி எதுவும் திசை மாற்றமோ அல்லது வேற எந்த பகுதிகளுக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. தொடர்ந்து தமிழ்நாட்டில் நல்ல அதிக மழை கொடுக்கும். அதிக மழை கொடுத்துட்டு தான் மற்ற பகுதிகளுக்கு போகும். நமக்கு மழை இல்லாமல் ஆந்திராவுக்கோ ஒரிசாவுக்கோ வேற எங்கேயும் போக வாய்ப்பு கிடையாது. முதல் வாய்ப்புகள், அதாவது முதலாவதாக தமிழ்நாட்டுக்கு நல்ல ஒரு மழை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் மற்ற மாநிலங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த தாழ்வு பகுதி போக போகிறது. ஆகவே முதல் மாநிலமாக தமிழ்நாட்டில் மட்டுமே அதிக மழையாக இது வந்து கொட்டி தீர்க்க போது. கடலோரத்தில் இருக்கிறவங்க எச்சரிக்கையாகவும் இருந்துக்கோங்க. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மேற்கு தொடர்ச்சியில் இருக்கிறவங்க, மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கனமழை வரைக்குமே எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கேயும் ஒரு மிதமானதுலேருந்து கனமழை தான் இருக்கும். பெரிய ஆபத்துகள்லாம் எதுவுமே கிடையாது. உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பெரிதளவு ஆபத்துகள் எதுவும் கிடையாது. மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே ரொம்ப தீவிரமாக இருக்கும். மற்றபடி வந்து பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடனே காணப்படும். தொடர்ந்து நண்பர்களே நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த 3 நாட்களும் மழை ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறனால வீட்டிலே கொஞ்சம் சேஃபாக இருங்க. வெளியே போகிறது தயவுசெய்து தவிர்த்து கொள்ளுங்க. பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுமா அப்படிங்கிறத கண்டிப்பாக அறிவிக்கிறோம். உங்களுக்கு காலை நேரங்களிலும் ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருது. ஒவ்வொரு நாள் காலை நேரங்களிலும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை கொடுக்கப்படுமான்னு சொல்லி அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதனால் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கூல் லீவ்லாம் கொடுத்துட்டாங்கன்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது உங்களுடைய தொலைபேசிகளில் கண்டிப்பாக வரும். பள்ளிகள் விடுமுறை கொடுத்த உடனேயே உங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற தகவல் எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத அனுப்புகிறோம். வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.